மேளம் முழங்கிட தோரணம் ஆடிட காலமும் வந்ததம்மா, நேரமும் வந்ததம்மா. பார்வையின் ஜாடையில் தோன்றிடும் ஆசையில் பாடிடும் எண்ணங்களே இந்த பாவையின் உள்ளத்திலே. பூவிதழ் தேன் குலுங்க சிந்தும் புன்னகை நான் மயங்க, ஆயிரம் காலமும் நான் உந்தன் மார்பினில் சாய்ந்திருப்பேன், வாழ்ந்திருப்பேன். kanmaniye kathal enbathu கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல் சுவையும் சொல்லுதம்மா. பார்வை நீ என் வாழ்வும் நீ என் கவிதை நீ, பாடும் ராகம் நீ என் நாதம் நீ என் உயிரும் நீ. காலம் யாவும் நான் உன் சொந்தம், காக்கும் தெய்வம் நீ. பாலிலாடும் மேனி எங்கும் கொஞ்சும் செல்வம் நீ. இடையோடு கனியாட தடை போட்டால் நியாயமா? உன்னாலே பசி தூக்கம் இல்லை, எப்போதும் நெஞ்சுக்குள் தொல்லை, இனிமேலும் ஏன் இந்த எல்லை. பாலும் கசந்தது பஞ்சனை நொந்தது காரணம் நீ அறிவாய், தேவையை நான் அறிவேன். நாளொரு வேகமும் மோகமும் தாபமும் வாலிபம் தந்த சுகம், இளம் வயதினில் வந்த சுகம். தோள்களில் நீ அணைக்க வண்ண தாமரை நான் சிரிக்க, ஆயிரம் காலமும் நான் உந்தன் மார்பினில் தோரணமாயாடிடுவேன். கண்மணியே ஆளை பணியும் நீ, கண்மணியும் நீ, என் கனவும் நீ. மாலை மயக்கம் நீ, பொன்மலரும் நீ, என் நினைவும் நீ. ஊஞ்சலாடும் பருவம் உண்டு, உரிமை தர வேண்டும். நூலிலாடும் இடையும் உண்டு, நாளும் வர வேண்டும். பல காலம் உனக்காக மனம் ஏங்கி வாடுதே.
வருகின்ற தை மாதம் சொந்தம், அணிகின்ற மணிமாலை பந்தம், இரவோடும் பகலோடும் இன்பம் ஆசை கூடாது. kanmaniye kathal enbathu கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல்சுவையும் சொல்லுதம்மா. kanmaniye kathal enbathu கற்பனையோ காவியமோ, கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல்சுவையும் சொல்லுதம்மா.